இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும், உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு அழைச்சாங்க. உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட, நன்றி சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும், உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லணும்.
பெரிய ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நாங்கள் இப்போ சுதந்திரம் வாங்கியிருக்கோம். இந்த நாட்டில் arittapatti கிராமம் இப்போ சுதந்திரம் வாங்கியிருக்கோம்.
உங்க எங்க அப்படின்னு பிரிச்சு பேச விரும்பல. நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு.
நாங்கள் ஒரு மனு வச்சிருந்தோம். அந்த மனு என்னன்னா, இந்த ஏரியாவை வருங்காலங்களுக்கு விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்னு கேட்டிருந்தோம். அந்த மனுவை ஐயா கையில் கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ளே எங்களை அதை கொடுக்க விட சூழ்நிலை இல்லாமல் கையில் அவங்க வேற மாவட்ட நிர்வாகம் வாங்கிட்டாங்க. அது மட்டும்தான் எங்கள் மனசுல கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதை கொண்டு போய் இந்த ஏரியாவில் இனிமே விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்ன்று எங்களுடைய கருத்துக்கு விவசாயிகள்.
இந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா டங்ஸ்டன் வராது, அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன்.
நேரடியாக இந்த ஏரியாவை ஒரு மண்டலம் விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்னு நினைச்சான். அது மனுவை கையில் கொடுக்கணும்னு நினைச்சான். அதை அவங்க ஐயா கையில் கொடுக்க முடியல, கொண்டு போய் சேர்க்கணும். அது அம்மா கலெக்டர் அம்மா வாங்கியிருக்காங்க. அந்த மனு ஐயா கையில் கொடுத்துருந்தா எங்களுக்கு இந்த கிராமத்தில் இன்னமும் ஒரு பெரிய சந்தோஷம்.
வெளியான உடனே நீங்களும் போராட்டம் நடத்துறீங்க. ஆனா 3 மாசத்துல நீங்க வெற்றியை கண்டிருக்கிறீங்க, இதுதான் முக்கியம். ஆக ஒன்றிய அரசு பணிந்து அதை ரத்து பண்ணியிருக்கு. இதுக்கு காரணம் மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நம்ம தமிழ்நாடும் அரசு காண்பிச்சிருக்கக்கூடிய மிக கடுமையான எதிர்ப்பு தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை, மக்களுடைய பிரச்சனையான கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன். ஆக சட்டமன்ற தீர்மானத்தையும் மக்களாக இருக்கக்கூடிய உங்க உறுதியான போராட்டத்தை மதிச்சு ஒன்றிய அரசு இப்ப இந்த ஏல அறிவிப்பை ரத்து பண்ணிருக்காங்க. சிவங்காலையுடைய ஆண் குழந்தைக்கு வெற்றி வெற்றி என்று குறிப்பிடுகிறேன். வெற்றி. என்னுடைய அன்பான வணக்கம்.
நான் திடீர்னு இங்க வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் இந்த arittapatti பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலையில் இருந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்றைக்கு வந்து என்னை கோட்டையில் பார்த்தாங்க. பார்த்த நேரத்தில் இந்த டங்ஸ்டன் கனிம வளம் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டதற்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தந்தாங்க என்பதெல்லாம் நல்லா தெரியும். அதை உணர்ந்து உங்களால் உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி, அதாவது உங்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய உங்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் எல்லாம், கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் அங்கே பேசி, அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அது இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிற நேரத்தில் எல்லா கட்சியினுடைய, அது அதிமுகவா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும், சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி கொடுத்தாங்க. அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவாக சொன்னேன், மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா டங்ஸ்டன் வராது, அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன். அது மட்டும் இல்லை, அப்படியே வந்தா ஒருவேளை வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதையும் சொன்னேன்.
ஆக அதற்காக நேற்றைக்கு வந்து என்னை சந்திச்ச இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும், உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு அழைச்சாங்க. உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட, நன்றி சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும், உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லணும். நான் உங்க எங்க அப்படின்னு பிரிச்சு பேச விரும்பல. நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு, அதுதான் உண்மை. ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே உறுதி சொல்லி, உங்களுடைய அன்பான முகத்தை பார்க்குறப்போ, உங்களுடைய எழுச்சியான முகத்தை பார்க்குறப்போ, எங்க சிரித்த முகத்தோட புன்முறுவலோட இருக்கக்கூடிய முகத்தை பார்க்குறப்போ நீண்ட நேரம் உங்களிடத்துல பேசிக்கிட்டே இருக்கணும் போல ஆசை எனக்கு இருக்கு. ஆனால் இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு விமானத்தை பிடித்து நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு ஆளாகி இருக்கு. நாளைக்கு வேறு மாவட்டத்துக்கு நான் போகணும். அதனால் நீண்ட நேரம் உங்களிடத்துல நின்று பேச முடியாது. அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்க வருவோம். என்ன இன்னும் 1.5 வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தலில் நீங்கள் எல்லாம் என்ன முடிவோடு இருக்கீங்க அதுவும் எனக்கு தெரியும். ஆக எது எப்படி இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், எங்களுக்காக நீங்க இருக்கீங்க. ஆகவே எதை பற்றி கவலைப்படாதீங்க. இது கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, தந்தை பெரியார் அவர்கள் வழியோடு நடக்கக்கூடிய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. உங்கள் வீட்டு பிள்ளை உங்களே ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் ஸ்டாலினுடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை மாத்திரம் மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கும் நீங்க ஆதரவு தாருங்க. உங்களுக்கு பக்கபலமாக நான் என்றைக்கும் இருப்போம் இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் arittapatti செல்வராஜ். ஐயா முதலமைச்சர் ஐயா arittapattiக்கு இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் arittapattiக்கு வந்திருந்தாங்க. பெரிய ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நாங்கள் இப்போ சுதந்திரம் வாங்கியிருக்கோம். இந்த நாட்டில் arittapatti கிராமம் இப்போ சுதந்திரம் வாங்கியிருக்கோம். இந்த சுதந்திரத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு ஆசை இருந்துச்சுன்னா, இன்னைக்கு ஐயாட்ட நாங்கள் நேரடியாக இந்த ஏரியாவை ஒரு மண்டலம் விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்னு நினைச்சோம். அது மனுவை கையில் கொடுக்கணும்னு நினைச்சோம். அதை அவங்க ஐயா கையில் கொடுக்க முடியல, இது கொண்டு போய் சேர்க்கணும். அது அம்மா கலெக்டர் அம்மா வாங்கியிருக்காங்க. அந்த மனு ஐயா கையில் கொடுத்துருந்தா எங்களுக்கு இந்த கிராமத்தில் இன்னமும் ஒரு பெரிய சந்தோஷம். அந்த மனு அவங்ககிட்ட கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு எங்களை இது பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இது வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும். இது போ இங்கிட்டு பல்லூர் தள மண்டலமாக அறிவிக்க போக இப்போ வரலாற்று சின்னங்கள் மண்டலமாக அறிவிக்கணும். இது எங்களுடைய ஆசைங்க.
வணக்கம். arittapattiக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்ததுக்கு எங்களுக்கு மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த பகுதியை வந்து முல்லை பெரியாறு பகுதியை மேலூர் தாலுகா, மேலூர் மதுரை மாவட்டத்தையே பொதுவாக வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
ஆனால் இதை வந்து முக்கியமாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அறிவிக்கணும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்.
அந்த பையனை கண்டுபிடிச்சவங்க தயவு செய்து மேடைக்கு கொண்டு வாங்க.
மண்டலமா அறிவிக்க சொல்லி மனு கொடுத்துருக்கோம்.
ஒரு மணி நொண்டில அவர்கிட்டயே சொல்ல முடியல. அப்புறம் நொண்டல நீங்க மைக்கில் ஒரு நொண்டலமா ஒரு நிமிஷம் பேசுற கூட
இல்ல சொல்லிடுறோம். ஐயா வணக்கம் ஐயா. எங்க arittapatti கிராம சார்பாக நான், என் பேர் செல்வராஜ். இன்னைக்கு இப்போ ஐயா முதலமைச்சர் ஐயா எங்க ஊர் arittapattiக்கு இந்த டங்ஷன் மேட்டராக வந்திருந்தாங்க. எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு குடியரசு தினம். இந்த தினத்தன்னைக்கு வந்தது இந்த ஊர் இன்னைக்கு ஒரு குடியரசு தினம் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா கொண்டாடுற மாதிரி இருக்கு. நாங்கள் இன்னைக்கு ஒரு போராட்டத்தில் வெற்றி என்றது மட்டும் இல்லை, நாடு சுதந்திரம் அடைஞ்சதில் இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி எங்கள் கிராமம் இருக்கு. அது பெரிய சந்தோஷம். இதில் என்ன ஒரு சின்ன மனம், எங்கள் கிராமத்தில் ஒரு வருத்தம். நாங்கள் ஒரு மனு வச்சிருந்தோம். அந்த மனு என்னன்னா, இந்த ஏரியாவை வருங்காலங்களுக்கு விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்னு கேட்டிருந்தோம். அந்த மனுவை ஐயா கையில் கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ளே எங்களை அதை கொடுக்க விட சூழ்நிலை இல்லாமல் கையில் அவங்க வேற மாவட்ட நிர்வாகம் வாங்கிட்டாங்க. அது மட்டும்தான் எங்கள் மனசுல கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதை கொண்டு போய் இந்த ஏரியாவில் இனிமே விவசாய மண்டலமாக அறிவிக்கணும்ன்று எங்களுடைய கருத்துக்கு விவசாயிகள்.
பேருங்க?
செல்வராஜா.
பெரும் கொண்டாட்டத்தில் இருக்கீங்க நீங்க. இப்ப வந்து யாரு விடல உங்களை மனு கொடுக்க? ஏன்னா இங்க ரெடியா
இல்ல, இது என்னன்னா, அதாவது மாவட்ட நிர்வாகத்திலிருந்து இங்க என்ன போலீஸ் கண்ட்ரோலில் கொண்டு போயிட்டு எங்களை உள்ள போகல, நீங்களாம் மனு கொடுக்க வேணாம் வேணாம் பொறுங்க பொறுங்கன்ட்டு கடைசியில் மாவட்ட நிர்வாகத்துக்கு மட்டும் கொடுக்க சொல்லி அவங்க வாங்கிட்டாங்க. நாங்கள் ஐயாட்ட கொடுத்து அவங்கள்ட்ட சில கருத்துக்கள் பேசணும்னு நினைச்சோம். ஏன்னா ஐயா வந்து இங்கே வந்ததே நாங்கள் ஒரு ஐயாவை பார்த்து பேசணும்னு நினைச்சோம். அவங்களே இங்கே வந்தாங்க எங்களை தேடி, மக்களை தேடி.
arittapatti கிராம மக்களை பார்க்கல.
மக்களை பார்த்தாங்க. மக்கள் முன்னே நல்லா பேசிட்டாங்க. அது ஆனால் இந்த மனுவை கொடுத்து நேராக எங்கள் மனு
மக்களோட கோரிக்கைகள் என்னன்றதை நிறைவேற்றாம போயிட்டாங்க. எதுவுமே கேட்கல.
அந்த மனுவை அவர் கையில கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாயிட்டு வேற. மனு வந்து விவசாய இந்த ஏரியாவை பல்லூர் தள்ளம் சாரி பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும் விவசாயத்துக்கு. அது போக வரலாற்று சின்னங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும். சாலைகள் இந்த ஏரியாவில் சில இடங்கள்ல சாலைகளும் இங்கே இருக்க சுகாதாரக்கேடும் நல்லா இல்லாமல் இருக்குது. சுகாதாரம் பூராமே நல்லா இல்லை. இது இல்லை, அவங்க வந்ததுலேருந்து இப்போ 2 நாளாக அந்த ஏரியா நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எப்பவும் போல சுத்தம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டான். அதை நேரம் கொடுத்து சொல்லணும்னு நினைச்சான்.
நிறைய பேர்கிட்ட மனு வாங்கினாங்க. ஏன் இந்த மனு மட்டும் அவங்க விடல?
இல்லை, அவங்க அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு இங்கே நாங்கள் மனு கொடுக்குறதுக்காக தனியாக முதல்ல கேட்டிருந்தாங்க. அந்த பேர்னு சொல்லி வச்சுருந்தோம். அந்த சூழ்நிலைக்குள்ள அதுக்குள்ள எங்களை முன்னாடியே வாங்கி அம்மா
ஐயா, முதலமைச்சரோட பேச்சு உங்களுக்கு எப்படி நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
ஆடியா பார்ப்போம். இந்த மாதிரி எங்கள் கிராமத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி வேறு எதுவும் இல்லைங்க. கிராமம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.
மனு கொடுக்காத, மனு வாங்க வருத்தமா இருக்கா?
இல்லை, மனு வந்து அம்மா மாவட்ட.